Nextgen ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Nextgen மூலமாக நவ கிரகங்களுடைய பயிற்சியை நான் சொல்லி வந்தாலும் கூட இப்போ பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இந்த கிரகங்களுடைய பயிற்சி ஒரு நீண்ட காலத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட குறுகிய கால பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய பயிற்சி தான். ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா மற்ற கிரகங்களுக்கு இல்லாத ஒரு சிறப்பு இது உண்டு. ஏன் பார்த்தீங்கன்னா அனைத்து கிரகங்களுக்குமே பார்த்தீங்கன்னா கேந்திரத்தில் அதாவது உச்சம் பெறுகின்ற அல்லது ஆட்சி பெறுகின்ற ஒரு அற்புதமான அமைப்பு சுக்கிரனுக்கு உண்டு. சுக்கிரன் களத்திரக்காரகன். ஒரு மனிதன் என்னதான் பட்டம் பதவி வாங்கினாலும் கூட, உயர்ந்த உன்னதமான இடத்தில் இருந்தாலும் கூட, படைபலம் பெருகி இருந்தாலும் கூட, ஆனால் அந்த இல்லறம் நல்லறமாக இருக்க வேண்டும். அந்த இல்லறம் நல்லறமாக இருந்துவிட்டால் மட்டுமே அவருடைய வாழ்வு மிக ஒரு நல்ல முறையில் நகர்த்தும். அதுக்கு காரணம் யாருன்னு பாருன்னா சுக்கிரன் தான். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த காலகட்டம் சுக்கிரனுடைய ஒரு காலகட்டம். இந்த பெயர்ச்சி அதாவது பார்த்தீங்கன்னா 26/11/2024 பார்த்தீங்கன்னா துலாம் ராசியிலிருந்து விருச்சிகத்துக்கு அவர் பெயர்ச்சி ஆகின்றார். விருச்சிக ராசியில் ஏற்கனவே ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் பூமிகாரகன் என்று கூடிய செவ்வாயும் அங்கேயே இருக்கின்றார். அதோடு ஒரு அற்புதம் என்று சொல்வேன். பொன் வைக்கும் இடத்தில் பூ வைப்பது போல புதனும் அங்குதான் இருக்கின்றார். இவர்களோடு சுக்கிரன் சேரும்போது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவாரா? அதே நேரத்தில் கன்னியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் வக்ரமானார். வக்ரமாகி இப்போ வக்ர நிவர்த்தியும் ஆக போகின்றார். அதாவது கண்டக சனியாக இருந்து இப்போ ரோக சனியாக மாறுகின்ற ஒரு காலகட்டம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ பார்க்கலாம். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்தர 2 3 4, அஸ்தம் சித்திரை 1 2. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அதாவது கிரகங்களை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு கிரகம் மட்டும்தான் கர்மாவுக்கேற்ற பலனை தருகின்ற ஒரு சூழ்நிலை இருக்குது. அது சனி பகவான். கண்டக சனி ரோக சனியாக மாறுகிற உடல்நிலையில் கவனமாக இருங்க. நீண்ட தூர பயணங்கள் செல்லும் போது கவனமாக இருந்தாலும் அந்தரங்க விஷயத்தை என்னதான் அருமை நண்பராக இருந்தாலும் நெருங்கிய உறவாக இருந்தாலும் ஆறுதலுக்காக பகிர்ந்து விட வேண்டாம். ஏதோ எப்பொழுதோ செய்த ஒரு தவறு இன்றைய காலகட்டத்தில் நம்மை பயமுறுத்துகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும், கவனமாக இருங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தன குடும்பாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் ராசியில் இருப்பதனால அவர் 7ஆம் இடத்தை பார்ப்பதும் அற்புதமான அமைப்பு. அதாவது குருவின் பார்வைக்கு மட்டுமல்ல, சுக்கிரனின் பார்வையும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அவர் நீசம் நீங்கி அவர் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர் ஒரு நீசத்தில் இருக்காரெல்லாம் கவலைப்படாதீங்க, அவர் நீச நிலையிலிருந்து மாறிவிடுகின்றார். அதே நேரம் பார்த்தீங்கன்னா புதனோடு பரிவர்த்தனை இருப்பதனால ராசிநாதன் ஆட்சி பெறுவதாலும் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு நிகழ்வுங்க. தன குடும்பாதிபதி ஆட்சி பெறுவதாக அமைந்து யோக பலன்கள் ஏற்படும். இத்தனையும் நடக்குதுங்க. இந்த சுக்கிரனுடைய பயிற்சியில் என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, புதனோடு பரிவர்த்தனை இருப்பது ஒன்று, ரெண்டாவது ராசிநாதன் ஆட்சி பெறுவது, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தன குடும்பாதிபதி ஆட்சி பெறுவதாக அமைவதும் ஒரு நல்ல யோக பலனை தரும். அந்த யோகம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில், வாழ்க்கையில், தொழிலில் தொட்டது துலங்கும், பொன் வைக்கும் இடத்தில் பூ வைப்பது போல நல்ல யோக பலன்களை எல்லாம் அள்ளித்தருகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். எத்தனையோ துன்பங்களும் துயரங்களும் தொடர்ந்து வந்தாலும் கூட அதெல்லாம் தாண்டி வெற்றியை நோக்கி நகர்கின்ற அருமையான சந்தர்ப்பம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தொழிலில் ஒரு போட்டி பொறாமை, ஒரு நல்ல முடிவு எடுப்பதில் ஒரு தயக்கம், எதுலேயுமே என்ன பண்ண போகிறோம் என்ன பண்ண போகிறோம் என்ற தயங்கிய நிலை மாறி எடுக்கின்ற முடிவு மனோதைரியத்தோடு எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டணம். அதை தரக்கூடியவன் யாருன்னா செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் அற்புதமான ஒரு யோக பலனை கன்னிராசிக்கு இந்த காலகட்டத்தை தருவார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா மனை வீடு வாங்கி கட்டுகின்ற ஒரு யோக பலனையும் இந்த காலத்தில் தருவார். புரிந்து கொள்கின்ற காரகத்தன்மையுடைய செவ்வாய் புதனோடு இருப்பதனால நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றம். இதுவரை நீங்கள் பிறரை புரிந்து கொண்ட காலம் போய் பிறர் உங்களை புரிந்து கொள்கின்ற ஒரு அருமையான தருணமும் இந்த காலகட்டம் தான். வெற்றியை நோக்கி நகர்வதற்கான நல்ல சந்தர்ப்பமும் நல்ல வாய்ப்புகளையும் தருகின்ற ஒரு காலகட்டம். மூன்று பலம் என்று சொல்வேன், தேக பலம், தெய்வ பலம், மனோல் பலமும். அந்த மூன்று பலத்தையும் இழந்து வாடிய உங்களுக்கெல்லாம் அந்த மூன்று பலத்தையும் ஒரு முறையாக தரக்கூடிய சக்தி சுக்கிரனுக்கு உண்டு. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னேன் அல்லவா, கண்டக சனியிலிருந்து எத்தனையோ தடைகளையும் அவமானங்களையும் வேதனைகளையும் சந்தித்த உங்களுக்கு இப்போ அவர் பார்த்தீங்கன்னா ரோகசனியாக வருகின்றார். ரோகசனி என்பது உடல் நல்ல கவனமாக இருப்பதைத்தான் காட்டுகிறது. சற்று உடல் ரீதியாக மன ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருந்து விட்டாலே போதும், இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி இழந்ததை திரும்ப தரக்கூடிய ஒரு அற்புதமாக காலமாக அமையும். அதே நேரத்தில் கார்த்திகை மாத்திரம் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி நடைபெறுவதால், அதுவும் சொல்லப்போனால் இந்த காலகட்டத்தில் புதனோடு அவர் பரிவர்த்தனை செய்வது அற்புதம் என்றுதான் சொல்வேன். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் சபரிமலை மாலை அணிந்து அந்த சன்னிதானம் நோக்கி நகர்வது மட்டுமல்ல, திருவண்ணாமலை தீபம் நடைபெற்ற ஒரு காலம் மட்டுமல்ல, இந்த காலகட்டத்தில் நரசிம்மர் என்று சொல்லக்கூடிய அந்த விஷ்ணு சக்தி தனது மூன்றாவது கண்ணை திறப்பதாக ஒரு நம்பிக்கை. கலங்கி நிற்பவருக்கும் என்ன செய்வது என்று போராடுபவர்களுக்கும் அவருடைய பார்வை ஒன்று போதும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது சனி பகவானுடைய கெடுபலனிலிருந்து நற்பலனை பெறுவதற்கும் மற்ற கிரகங்கள் அத்தனையுமே நம்மை நோக்கி நகர்ந்து வருவதற்கும் ஒரு முறை பெருமாள் ஆலயம் சென்று அங்கே இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மரோ யோக நரசிம்மரை மனமுருக வழிபாடு செய்யுங்கள். ஒரு தேங்காயை இரண்டாக உடைத்து அதில் இருக்கின்ற நீரை வெளியேற்றி அதில் நெய் நிரப்பி தீபம் ஏற்றி தாயாருக்கு ஏற்றி வணங்கி வருவீர்களானால் நல்ல யோக பலனை இந்த சுக்கிரன் பயிற்சியிலே அடைவீர்கள். அதே நேரம் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், அந்த ஆலயத்தின் சிறப்பு அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அவருக்கு அபிஷேகம் செய்வீர்களானால் அந்த ரோகசனியுடைய பாதிப்பிலிருந்து விடுபடுகின்ற ஒரு அருமையான தன்மையும் இந்த காலம்.